நமது ஆட்சி காலத்தில் தொடர்ந்து 36 கோடி அளவில் இருந்த சொசைட்டி 55 கோடி வரை நாங்கள் கொண்டு கொண்டிருந்தோம். அதே போல் பார்த்தீங்கன்னா பட்டுக்கு சேலைகள் தேக்கம் இருந்தால் நாங்கள் உடனே தெரிவித்தால் உடனே எங்களுக்கு மானியம் கிடைத்தது. அதனால் வியாபாரம் எங்களுக்கு செய்வதற்கு தட்டுப்பாடு இல்லாமல் இருந்தது. ஆனால் இன்றைய நிலைமை நெசவாளர்கள் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நெசவு வேலையை விட்டு விட்டு கூலி வேலைக்கு செல்கின்ற நிலைமை, இன்னும் சொல்ல வேண்டாம் சமையல் வேலைக்கு போய்க்குள்ள சிலர் சென்று கொண்டு இருக்கிறார்கள். அந்த அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. 1982 அப்பொழுது நாங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவரை நெசவாளர்கள் பார்த்த பொழுது நடுத்தர மக்கள் எந்த சேலையை எடுப்பார்கள் அதை மட்டும் சொல்லுங்கள் அப்படி என்று கேட்டார். உங்கள் சொசைட்டியில் என்னென்ன சேலை விற்பனை ஆகிறது என்று கேட்டார். எங்கள் சொசைட்டியில் 1000, 2000, 3000, 4000, 5000 அந்த காலகட்டத்தில் இருந்தது. ஆக நடுத்தர மக்கள் எடுக்கக்கூடியது 1000 ரூபாய். அப்படி என்றால் 1000 ரூபாய் சேலைக்கு 200 ரூபாய் தள்ளுபடி தருகிறேன் என்று புரட்சித் தலைவர் என்று சொன்னார். ஆனால் சொன்ன பிற்பாடு அப்போ 1000 ரூபாய் அவருக்கு கொடுக்கிறேன், மற்றவர்களெல்லாம் கேட்பார்கள் என்னால் 1000 ரூபாய்க்கு 200 ரூபாய், அதே தொடர்ந்து 1000 ரூபாய் வரைக்கும் அந்த 200 ரூபாய் தான் கொடுத்தார். அந்த நிலைமை இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் காலங்களிலே மாற்றத்தினால இன்னைக்கு விலைவாசி ஏறுகிறது. இன்னைக்கு சொசைட்டியை பொறுத்த அளவுக்கு எங்களுக்கு பார்த்தீங்கன்னா 40,000, 50,000, 1 லட்சம்லாம் விற்பனை ஆகிவிடும். ஆனால் 40,000க்கு கீழே இருக்க நடுத்தர மக்கள் எடுக்கக்கூடிய சேலை மட்டும் அப்படியே தேங்கி விடுகிறது. அதை யாரும் எடுக்கிறதே இல்லை. அதுதான் இப்போ அதிகமான தேக்கமாக இருக்காது. நமது ஆட்சி வந்த பிற்பாடு புரட்சித் தலைவர் ஆட்சியை போல எங்களுக்கு அந்த மானியத்தை கூட்டி கொடுத்தால் நிச்சயமாக நெசவாளர் வாழ்வு சிறப்பாக இருக்கும், சிறப்பாக இருக்கும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.